தமிழக முல முதலமைச்சருக்கு அஹ், தெரியப்படுத்துகிறேன். இந்த இடத்துல மானூர் மானூர் ஒன்றியம் குறிச்சிக்குளம் பஞ்சாயத்து. இதை நான் ஐம்பது வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தாப்பனார் காலத்துலேருந்து. இதை எனக்கிட்ட இருந்து எனக்கிட்ட இருந்து குறிச்சிக்குளம் பிரசிடெண்ட்டு, பஞ்சாயத்து தலைவர் இந்த இடத்த பிடிங்கணும்னு பணத்தை கேட்டார். நான் கொடுக்க மாட்டேன், என்கிட்ட இல்லை. நான் அதே தோட்டத்தில் வீடு கட்டி குடியேறி ஐம்பது வருஷமாக இருக்கேன். இப்போ என்ன அடித்து வெளியே பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து சர்வே பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் சுற்றி வேலி போட போகிறோம்னு என்னை கொடுமைப்படுத்துறாங்க. நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களாக இருந்த கண்டு எங்களை இந்த இடத்த விட்டு காலி பண்ணுறாங்க. ஆனால் நானும் மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல குடியிருக்கேன் ஐயா. நீங்கள் முதலமைச்சர் தான் எனக்கு ஒரு கருணை காட்டணும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து விவசாயம் இன்னைக்கு வந்து நான் விவசாயம் பண்ணி கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே தோட்டத்தில் நான் கிணறடிச்சு இவ்வளோ காலமாக பாறையாக கிடந்த இடத்த உடச்சி சீர்திருத்தம் பண்ணி தென்னை மரங்கள்லாம் காய்ப்பு வந்து இன்னைக்கு ப எத்தனை வருஷங்களாயிட்டு. இன்னைக்கு இந்த குறிச்சிக்குளம் பிரசிடென்ட் வந்து ஹெல்ப் பண்ணி நாற்பது வருஷமாக நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். வீடு கட்டி இந்த இடம் சீர்திருத்தம் சீர்திருத்தம் பண்ணையிலே என்ன எங்கள் பஞ்சாயத்து இடம்னு சொல்லி போச்சிருந்தா நான் போயிருப்பேன். இன்னைக்கு இவ்வளோ காலமாகியும் என்னை வந்து கொடுமைப்படுத்தாங்க ஐயா. நீங்கள் முதலமைச்சராக எனக்கு நல்ல ஒரு முடிவு, ஒரு கருணை காட்டுங்க ஐயா. இல்லைன்னா நான் தற்கொலை தான் பண்ணணும். என் மூணு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு ஒரு வருஷ காலமாக நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல எனக்கு பட்டா போட்டு கொடுக்க சொல்லி என்னை எல்லாம் உத்தரவு கொடுத்தாங்க. கலெக்டர்லேருந்து தாசில்தார் வரை உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவை அந்த உத்தரவையும் தடுதல் பண்ணி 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 எங்கள் பஞ்சாயத்தோட எங்கள் பஞ்சாயத்தோடம்னு தடுதல் பண்ணாங்க. பண்ணி பண்ணியும் எனக்கு பட்டா கொடுக்கறதுக்கு வழி இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் வீட்டை தனியார் ஜேசிபி கொண்டு வந்து இடிக்க வந்தாங்க. அதையும் நான் தடுத்து ஹைகோர்ட்டில் நான் கேஸ் போட்டேன். ஹைகோர்ட்டில் நான் தடுத்தவங்களுக்கு கலெக்டர் அப்பீல் கொடுக்க கலெக்டர் கலெக்டர் வந்து டி யாரும் முத்தியாவை போய் இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் உத்தரவு கொடுத்தாங்க. அந்த உத்தரவையும் மீறி வந்து டிஆர்ஓக்கு அப்பீல் பண்ணியிருக்கேன். டிஆர்ஓ அப்பீலையும் மீறி வந்து இன்னைக்கு சர்வே பண்ணி என்னை கொடுமைப்படுத்தாங்க ஐயா. இது இது நான் தமிழ்நாட்டில் பிறந்தவனா இல்லைன்னா வேற நாட்டில் பிறந்தவனா, இது ஏதாவது தெரிஞ்சா சரி ஐயா. ஐயா முதலமைச்சர் அவர்களே, நான் தாழ்த்தப்பட்ட ஒரு முத்தையா என் பேர். நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனா கண்டு என்னை மு என்னை என்ன பாயின்னு மாற சொன்னாங்க. எட்டு வருஷத்துக்கு முன்னாலே என்னை முஸ்லீமா மாற சொன்னாங்க. நான் ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவன். அதாவது சொந்த கோயில் வச்சிருக்கேன். என்ன என்னை வந்து நான் மாறலைன்னா என்னைக்குனாலும் இந்த இடத்த நாங்கள் பிடுங்கி தீருவோம் அப்படின்னு என்னோட சவால் விட்ட மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இது நடந்த உண்மை ஐயா.